கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் 20-21. யோசேப்பின் எஜமான் அவனை பிடித்து ராஜாவின் கட்டளையால் காவலில் வைக்கப்பட்டவர்கள் இருக்கும் சிறைச்சாலையிலே அவனை ஒப்புவித்தான். அந்த சிறைச்சாலையில் அவன் இருந்தான். கர்த்தரோ யோசேப்போடே இருந்து அவன் மேல் கிருபை வைத்து சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்தார். இந்த வசனத்தை பார்த்தீங்கன்னா, கர்த்தர் யோசேப்போடே இருந்து அவன் மேல் கிருபை வைத்துன்னு இருக்கு. அதாவது இந்த வசனத்தை பார்த்தீங்கன்னா, யோசேப்பு செய்யாத பாவத்துக்கு அவனை ஜெயிலில் அனுப்புகிறாங்க. ஜெயிலில் அனுப்பும்போதும் வேதம் சொல்லுது கர்த்தர் யோசேப்போடு இருந்தார்னு இருக்கும். அப்போது முதல்ல தீர்க்கதரிசனப்படியே அவனை ஆசீர்வதிப்பான் கர்த்தர் வசனம் இருக்குது. ஆனால் அவன் போகின்ற பாதை பார்த்தீங்கன்னா எங்கள் சிறைச்சாலைக்குள்ளே போகிறான். என் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் சில சிறைச்சாலைகள் கர்த்தர் அனுமதிக்க, சிறைச்சாலை மாதிரி சில சிறையிருப்புகள் அனுமதிக்கலாம். ஆனால் அந்த சிறையிருப்புலையுமே கர்த்தர் அவனோடு இருந்தார், யோசேப்போடு இருந்தார். ஏன்னா அவனை வந்து ஒரு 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 வீட்டில் இருந்து டைரெக்டாக அவனை கொண்டு போகலாம். அவர் அந்த அரசபைக்கு போகிறதுக்கு முன்னாடி சிறைச்சாலையை அனுபவித்து பல ஆண்டு சிறைச்சாலையில் இருக்கான் ஆக்சுவலாக. ஏன் அவன் அந்த சிறைச்சாலையில் பார்த்தீங்கன்னா, அப்போ அந்த சிறைச்சாலையிலும் கர்த்தர் அவனோடு தான் இருக்கார் ஆக்சுவலாக. அந்த அவனோடு இருந்தும் ஏன் கர்த்தர் அனுமதிக்கணும் எல்லாம் யோசிப்போம். அந்த கர்த்தர் அவனோடு இருக்கும்போது ஏன் சிறைச்சாலையில் கர்த்தர் இருக்கணும்? கர்த்தருடைய பிள்ளை தான், அவனுக்கு தேவனுக்கு பிரியமானவன் தான். ஆனாலும் கர்த்தர் அந்த கர்த்தர் சிறைச்சாலை தாண்டி வழக்கு செய்தார். அதுக்கு பிறகு அவனை வந்து தேசத்துக்கே அதிபதியாக மாற்றுவார். நம்மளும் நம்ம வாழ்க்கையில் சில இருப்புகள் சில காரியங்கள் நம்ம கடந்து வருவோம்னா, ஐயோ ஆண்டவர் நம்மளை கைவிட்டாரோ அப்படின்னு நினைக்க வேண்டாம். அந்த சிறையிருப்புலையும் அந்த பாடலையும் அந்த சிறைச்சாலையிலையும் கர்த்தர் உங்களோடு இருப்பார். ஒரு நாள் கண்டிப்பாக உண்டு. எல்லாத்துக்கும் அவங்க விடுதலை தருவார். அது பூமியிலையும் விடுதலை கொடுப்பார், பரலோக ராஜ்யத்தை நிச்சயம் தருவார். தேவன் தாமே கிருபை செய்வாராக. ஆமென்.